நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சவுத் மெட்ராஸ் செய்தி சேனல். ரியாத்தில் மரணமடைந்த சுவாமிநாதன் உடலை தாயகம் அனுப்பி வைத்த இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மனிதநேய மக்கள் கட்சியின் நிர்வாகிகளுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் வேல்முருகன் காலனி கீழ்கட்டளையை சேர்ந்த சுவாமிநாதன் ராஜி என்கிற சகோதரர் சவுதி அரேபியா ரியாத்தில் பணிபுரிந்து வந்தார். இவர் கடந்த ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். இந்த தகவலை இறந்து போன சாமிநாதன் ராஜு அவர்களின் உறவினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மூலமாக ரியாத் மண்டல இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் அமைப்பிற்கு தகவல் தரப்பட்டது. அதன் அடிப்படையில் மண்டல தலைவர் மீமசல் நூர் முகமது அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க சமூக நலத்துறை செயலாளர் கொடிப்பள்ளம் சாதிக் பாட்சா அவர்களின் முழு முயற்சியில் ரியாத் மண்டல சமூக நலத்துறை துணைச் செயலாளர் ஐயம்பேட்டை காட்டுவா அஜ்மி ஆகியோர் விரைந்து செயல்பட்டு இந்திய தூதரகம் மற்றும் அவர் பணியாற்றிய நிறுவனத்தின் உதவியுடன் அனைத்து பணிகளையும் முடித்து ரியாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இலங்கை வழியாக சென்னை விமான நிலையத்திற்கு ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டது. சென்னை விமான நிலையத்திற்கு சென்றடைந்த சுவாமிநாதன் ராஜு உடலை மனிதநேய மக்கள் கட்சி துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் எம் யாக்கூப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் உசேன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தினர்கள் சுவாமிநாதன் ராஜு உடலை பெற்று ஆம்புலன்ஸ் மூலமாக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மருத்துவ சேவை அணி செயலாளர் எஸ் எஸ் அப்துல் ரஹ்மான் அவரது சொந்த ஊரான செங்கல்பட்டு மாவட்டம் கீழ்கட்டையில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தனர். சுவாமிநாதன் ராஜு உடலை பெற்றுக்கொண்ட அவர்களுடைய உறவினர்கள் இறந்த உடலை சவுதி அரேபியா ரியாத்தில் இருந்து எங்கள் வீடு வரை கொண்டு வந்து சேர்த்த இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம் மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு கண்ணீர் மல்க நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்கள். இப்பணியில் சமூக நலத்துறை துணை செயலாளர் வல்லம் சையத் அலி மற்றும் மண்டல துணை செயலாளர் அரசை ஆசி இக்பால், சர்தார் அபுபக்கர், பீர் முகமது, முசாப் ஷேக் உள்ளிட்ட பலரும் துணையாக இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.